இஸ்ரேலின் கைப்பாவையாக மாறிய பாகிஸ்தான்! ஈரான் மீது திடீர் தாக்குதல், 4 குழந்தைகள் உட்பட 9 பேர் பலி. ஈரானின் சிஸ்தான் பகுதி மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் 4 குழந்தைகள் உட்பட 9 பேர் பலியாகியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த பின்னணி தகவல்களை பார்க்கலாம். காசா மீது கொடூர தாக்குதல்களை நடத்தி வரும் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ், ஹிஸ்புல்லா, அன்சர் அல்லா போன்ற போராளி குழுக்கள் தீவிர பதிலடி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த போராளி குழுக்களை ஈரான் ஆதரித்து வருகிறது. இதனால் ஈரானில் குண்டுவெடிப்பு சம்பவம் உள்ளிட்ட பல நேரடி மற்றும் மறைமுக தாக்குதல்களில் இஸ்ரேலிய உளவுத்துறை ஈடுபட்டு வருகிறது. இதற்காக சில முஸ்லிம் பெயர் தாங்கி தீவிரவாத குழுக்களையும் இஸ்ரேல் பயன்படுத்தி வருகிறது. IS தீவிரவாதிகள், குர்து தீவிரவாதிகள் என பல குழுக்கள் இஸ்ரேல் ஆதரவுடன் செயல்பட்டு வருகின்றனர். இதேபோன்று ஒரு அமைப்புதான் சவுதி அரேபியா உதவியுடன் பாகிஸ்தானிலிருந்து செயல்படும் ஜூந்துல்லா எனப்படும் ஜெய்ஸ் அல் அதல் என்ற சலஃபி தீவிரவாத இயக்கம். ஷியா பிரிவு கொள்கைகளை காரணம் காட்டி ஈரான் பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினரை குறிவைத்து பல்வேறு தாக்குதல்களை இந்த இயக்கம் நடத்தியுள்ளது. சவுதி அரேபியாவின் உத்தரவின் பேரில் இந்த இயக்கத்திற்கு பாகிஸ்தான் ஆயுதம் மற்றும் நிதி உதவி செய்வதாக உளவு தகவல்கள் தெரிவிப்பதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி குறிப்பிடுகிறது. இந்த நிலையில் தங்கள் நாட்டிற்கு எதிராக செயல்படும் தீவிரவாத குழுக்கள் மீது அண்மையில் ஈரான் திடீர் தாக்குதல் நடத்தியது. ஈராக், சிரியா, பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத குழுக்களின் முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. இதில் இஸ்ரேலின் மொசாத் உளவுத்துறை முகாமும் தாக்கி அழிக்கப்பட்டது. ஈரானின் தாக்குதலுக்கு ஈராக் தூதரக ரீதியில் எதிர்ப்பு தெரிவித்தது. இதேபோல் ஈரானின் தூதரை பாகிஸ்தான் திருப்பி அனுப்பியதுடன் தங்கள் தூதரையும் திரும்ப பெற்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் நேரடியாகவே ஈரான் எல்லைக்குள் திடீர் தாக்குதலை நடத்தி 10 பேரை கொன்றுள்ளது. இது ஈரானை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நிலையில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பாகிஸ்தானை பொறுத்தவரை சீனா, அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளின் நிதி உதவிகளை பெற்று வருகிறது. 2002 முதல் 2011 வரையிலான காலகட்டத்தில் மட்டும் அமெரிக்காவிடம் இருந்து பாகிஸ்தான் 18 பில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ளது. இதில் பெரும் தொகை பாகிஸ்தான் அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்களால் கையாடல் செய்யப்பட்டதாக அமெரிக்காவே குற்றம் சாட்டி இடையில் நிதி உதவியை நிறுத்தி வைத்தது. இதேபோல் 2013ஆம் ஆண்டு மட்டும் சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் உதவி செய்தது. அமெரிக்கா, சவுதி, சீனாவிடமிருந்து பெரும் நிதிகளை பெற்றுக்கொண்டு அந்நாடுகளின் உத்தரவுக்கு இணங்க செயல்படுவது பாகிஸ்தான் உயர்வகுப்பு ஆட்சியாளர்களின் வழக்கமாக உள்ளது. பாகிஸ்தானில் இதுவரை 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்த ஜனநாயக அரசை பார்ப்பது அரிதிலும் அரிதானது என்பதும் குறிப்பிடத்தக்கது.